வரவிருக்கும் சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் இளைஞர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல சாத்தியமான வேட்பாளர்களை முன்மொழியப் போவதாக PKR இளைஞர் பிரிவு அறிவித்துள்ளது. கட்சியில் உள்ள ஒவ்வொரு தரப்புக்கும் தங்கள் வேட்பாளர்களை முன்னிறுத்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனவே இது தாங்கள் கவலைப்பட வேண்டிய ஒன்றல்ல. அதே நேரத்தில் கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கு தங்கள் முழு ஆதரவையும் வழங்குவதில் தயாராக இருப்பதாகவும் கட்சியின் இளைஞர் பிரிவு தலைவர் அடாம் அட்லி அப்துல் ஹலீம் செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். இன்னும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் வேட்பாளர் யார் என்பதை கட்சி பின்னர் தீர்மானிக்கும் என்றும் அவர் கூறினார். தங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும் நோட்டீஸுக்கு பதிலளிக்க தவறியதால் அன்வாருக்கு ஆதரவளித்த பெர்சாத்து கட்சியைச் சேர்ந்த 6 எம்பிக்களும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கட்சியின் உறுப்பினர் அந்தஸ்திலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பெர்சாத்து தகவல் பிரிவு தலைவர் ரசாலி இட்ரிஸ் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தினார். மே 31ஆம் தேதி அவர்களின் உறுப்பினர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருகிறது என்றும் இது நோட்டீஸில் கையெழுத்திட்டு திரும்புவதற்கான காலக்கெடு என்றும் அவர் கூறினார். பெர்சாத்துவின் 25 எம்பிக்களும் 58 சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சி விசுவாசம் குறித்த தங்கள் சிறப்பு நோட்டீஸ்களில் கையெழுத்திட்டு திருப்பி அனுப்பியதாக பெர்சாத்து தலைவர் முகைதீன் யாசின் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை தளமாக கொண்ட கப்பல் நிறுவனமான ஜிம்மின் கப்பல் ஜொகூர் இஸ்கண்டார் புத்ரியில் உள்ள துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து அவசர விசாரணைக்கு துணை பிரதமர் அஹ்மத் ஜாகித் ஹமீடி அழைப்பு விடுத்துள்ளார். ஜியோனிச ஆட்சியுடன் ராஜதந்திர உறவுகள் மற்றும் வர்த்தக உடன்படிக்கைகள் இல்லை என்ற கொள்கையை மலேசியா கண்டிப்பாக கடைபிடிக்கிறது என்று ஜாகித் வலியுறுத்தினார். துறைமுக அதிகாரமும் சுங்கமும் உடனடியாக செயல்பட வேண்டும் என்றும் மலேசியாவில் உள்ள எந்த துறைமுகத்திற்கும் மூன்றாம் தரப்பினர் மூலம் இஸ்ரேலிய பொருட்கள் வந்திருப்பது கண்டறியப்பட்டால் உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும் என்றும் அவர் மேற்கோள் காட்டினார். துராத் இஸ்லாம் எனப்படும் இஸ்லாமிய பாரம்பரியத்தின் மதிப்புகள் மலேசியாவில் செயற்கை நுண்ணறிவு துறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் முற்றிலும் மேற்கத்திய மாதிரியால் வழிநடத்தப்படக்கூடாது என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டில் AI தொழில்நுட்பத்தின் திறன்கள் மற்றும் மேம்பாடு இஸ்லாமிய அறிவு, மரபு, நடத்தை மற்றும் ஒழுக்கம் உள்ளிட்டவற்றுடன் செம்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தற்போதைய AI தொழில்நுட்பத்தில் உள்ள அறிவு மேற்கத்திய நாடுகளின் பொருட்களை அடிப்படையாக கொண்டது, ஏனெனில் அவர்கள் தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளனர் என்று அன்வார் கூறினார். எனவே இஸ்லாமிய நாடுகளில் பயன்படுத்தப்படும் AI இஸ்லாமிய ஒழுக்க முறை மற்றும் பாரம்பரிய தன்மையிலிருந்து விலகி செல்லாமல் இருக்க இஸ்லாமிய அறிவுசார் பாரம்பரியம் சேர்க்கப்பட வேண்டும் என்று அவர் கூறினார்.
கடந்த ஆண்டு டிசம்பரில் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 6 வயது ஆட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவன் ஜாயின் ரயான் அப்துல் மாட்டின் பெற்றோரிடமிருந்து போலீசார் போன்களை கைப்பற்றியுள்ளனர். விசாரணையை எளிதாக்குவதற்காக தாங்கள் தொலைபேசிகளை கைப்பற்றியதாக சிலாங்கூர் காவல்துறை தலைவர் ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்துள்ளார். அத்தகைய விசாரணையை மேற்கொள்வதில் நிலையான இயக்க நடைமுறைகளின்படி சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். குவாமுசாங்கில் இரட்டை குழந்தைகளை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த இராணுவ வீரர் மற்றும் அவரது கர்ப்பிணி மனைவி நேற்று காலை சாலையோர வடிகால் சுவரில் தங்கள் வாகனத்தை மோதியதில் பரிதாபமாக உயிரிழந்தனர். ரிட்வான் எஃபண்டி யூசுப் எனும் 43 வயது ஆடவர் மற்றும் சுகானா கைருடின் எனும் 37 வயது பெண் பேரா ஈப்போவில் மருத்துவ சிகிச்சை முடிந்து கொத்தபாருவில் உள்ள வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் தம்பதியரின் மற்ற 2 குழந்தைகளான 9 வயது அகித் டார்விசி மற்றும் 15 வயது கைசாரா டாமியா ஆகியோர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.